திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi அன்பர்களுக்கு அடியேன் மாயோனின் அன்பு வணக்கங்கள். இந்த அமர்வில் திருப்பாவையின் பதினேழாவது திருப்பாசுரத்தையும் திருவெம்பாவையின் பதினேழாவது திருவாசகத்தையும் சிந்திக்க இருக்கிறோம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். முதலில் திருப்பாவைக்குள் செல்வோம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். இப்ப நந்தகோபன் திருமாளிகையிலிருந்து அந்த வாயிற்காப்போன், கொடி காக்கும் தோரண வாயில் காப்போன் எல்லாம் கடந்து இவங்க உட்கோட்டைக்குள்ள போயிடுறாங்க. முதல்ல நந்தகோபனுடைய திருமாளிகை, அவரை துயில் எழுப்புகிறார்கள். எழுப்பும் பொழுது அவருடைய புகழ், அம்பரம் என்றால் ஆடை. அந்த அரசன் மக்களுக்கு ஒரு மன்னனின் அடிப்படை கடமை உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம். இவை குறைந்தபட்ச குறைந்த அளவு வாழ்வதற்கான தகுதி. ஒரு பேரிடர் காலம், இப்போ மழை வந்த மாதிரி ஒரு பேரிடர் காலம் வரும்பொழுது உணவை ஹெலிகாப்டர் மூலமாக போடுறது, ட்ரெஸ் கொடுக்கறது, இருக்கிறதுக்கு இடங்களை ரெடி பண்ணுறது, இந்த மாதிரி தான் பண்ணும்போது இதைத்தான் அறம். யாருக்கெல்லாம் உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் கேள்விக்குறியாகிறதோ அவர்களுக்கு ஓடோடி சென்று அறம் செய்வது அரசனின் கடமை. அது மக்களாட்சியாக இருந்தாலும் சரி, மன்னனாட்சியாக இருந்தாலும் சரி, அந்த அறம் செய்யும் கடமை செவ்வனே செயலாற்றி கொண்டிருக்கிற நந்தகோபான் அவனை பாராட்டி துயில் எழுப்புகிறாள் ஆண்டாள் நாச்சியார். அம்பரமே அப்படின்னா ட்ரெஸ், உடை. இங்க அம்பரம் என்றால் உடை என்ற பொருளில். தண்ணீரே, நீரின்றி அமையாது உலகு, அதனால அனைவருக்கும் தண்ணீர், அனைவருக்கும் உடை. சோரே, அனைவருக்கும் உணவு. இதையெல்லாம் கொடுத்து மக்களுக்கு பெருமாறு செய்து அறம் செய்யும் எம்பெருமான். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். திருப்பாவையிலும் திருவெம்பாவையிலும் முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய், அந்த ஏ ஏ ஏங்கிறது நிறைய இடங்கள்ல வரும். ஆண்டாள் நாச்சியாருக்கு ஏகார சீமாட்டினே பேரு. அதுதான் மாணிக்கவாசகருடைய திருவெம்பாவையிலும் நிறைய இடங்கள்ல வரும். இந்த பாவை நோன்புல ஒருவன் என்னும் ஒருவன் காண்க, அந்த ஓர் இறைவனுடைய அதுல வரக்கூடிய தனி ம தனித்தனி தலைவர்களும் அவர்களுக்கென்ற தனித்திற தனி அவருடைய சிறப்புகள் வைத்திருப்பார்கள். இவன் அறம் எப்படி இருக்கான்? அம்பரமே உடை யாருக்கெல்லாம் இல்லை அவங்களுக்கு உடை, அம்பரமே உடையாகவே அறம் செய்வான். தண்ணீரே அறம் செய்வான், ஏகாரம். சோரே அம்பரம் தண்ணீர் சோறு அறம் செய்யும் போடல, அம்பரமே தண்ணீரே சோரே, இதெல்லாம் வந்து யார் யாருக்கெல்லாம் தேவையோ அத்தனை பேருக்கும் அதான் ஏகாரம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் அந்த கோபாலா எழுந்திராய். அப்புறம் அங்க இருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் அணிவிளக்காக, குலவிளக்காக, வழிகாட்டியாக நந்தகோபனின் மனைவியும் கண்ணனின் தாயுமான யசோதையை வழங்குகிறார். அப்ப அவருக்கு எப்படி பாராட்டுகிறார்? கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பிராட்டி யசோதாய் அறிவுராய். தலைவனான அரசனை கூட எழுந்திராய்ன்னு துயில் எழுப்புவாங்க. இந்த சீர்மையும் சிறப்பும் பெற்ற கண்ணனின் தாயார் அல்லவா, அதனால அறிவுராய் என்று ஒரு மென்மையான சொல்லாய், எழுந்திராய் என்று சொல்லாமல் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், ஒரு மென்மையான சொற்களால் யசோதையை துயில் துயில் எழுப்புகிறாள். அப்புறம் கண்ணபிரானை துயில் எழுப்புகிறாள். எப்படி? இங்கே அம்பரம் என்பது வானம். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். கண்ணனுக்கு மட்டும் ஸ்ட்ராங்கான ஆர்டர், நீ அம்பர ஒரு வாமன அவதாரத்துல திரிவிக்கிரமனாக மாறி ஓரடியால் இவ்வுலகத்தையும் இரண்டாவது அடியால் அம்பரத்தை வானத்தை எல்லாம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உலகளந்த பெருமானே உம்பர் கோமானே தேவர்களுக்கெல்லாம் தலைவனே நீ உறங்காது எழுந்திராய், Immediately you should get up அப்படின்னு கண்ணனுக்கு உரிமையோட ஆணையிடுகிறார். யசோதைக்கு பார்த்தா எம்பிர எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் அப்படின்னு மெழு மென்மையாக கேட்கிறார். அடுத்து இந்த கண்ணபிரான் இப்படி சொல்லி எழுந்திருக்கல அப்படிங்கும்போது கண்ணபிரானின் தமையனான அண்ணனான பலராமனை துயில் எழுப்புகிறார். எப்படி சொல்கிறார்? மைத்துனர் அல்லவா, செம்பொற்கழலடி செல்வா பலதேவா. பலராமன் வந்து பொன்னால், செம்மையான பொன்னால் அழிந்திருக்கிற கழல், அவனுடைய க பொதுவாக வீரக்கழலில் வந்து பொன்னால் போட மாட்டாங்க. பலராமன் மட்டும்தான் பொன்னாலான காலணி படி போட்டிருப்பார், கழலடி போட்டிருப்பார். கள் செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கியலோர் எம்பாவாய். உன் தம்பியும் நீயும் உறங்க வேண்டாம், உறங்காமல் எந்திக்க எழுதுனீங்கன்னு ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். ஏன்னா பலராமன் வந்து ஆதிசேஷனின் அவதாரம். ஒருத்தர் எழுப்பணும்னா சொல்லி சொல்லி பார்த்து எழுந்திருக்கலைன்னா நம்ம வீட்டில் என்ன பண்ணுவாங்க, அம்மா தள்ளி விடுறதுக்கு பதிலா கீழே விரிச்சிருக்கிற குளிர் நேரமாக இருந்தால் அந்த பாயை உருவி விட்டுருவாங்க. பாயை உருவி விட்டால் குளிரில் நம்ம த தன்னால் எழுச்சிருவாங்க. இவர் வந்து இவருடைய ஆதிசேஷன் என்ற பாம்பனையில் பாற்கடலில் பள்ளி கொள்வார் அல்லவா பெருமாள். இந்த பாம்பனையை பலதேவனை உருவிட்டா எழுப்பிட்டா பெருமாள் மணிவண்ணன் தன்னால எழுந்துருவான் அப்படின்னு செம்பற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கியலோர் எம்பாவாயின்னு பலராமனை எழுப்பி விட்டுட்டு திருப்பள்ளியெழுச்சி பாடுகிறார். இந்த சொல்லாட்சி பொருளாட்சி அதை யாருக்கு எப்படி எப்படியான சொற்களை சொல்ல வேண்டும்? கோதை ஆண்டாள் தமிழை ஆண்டாள் கோபாலன் இல்லாது கல்யாணம் வேண்டால்னு கண்ணதாசனுடைய வாக்குக்கு இணங்க இந்த பாடல் ஒருவரையும் மகிழ்விக்கக்கூடிய பாசுரம். இதை அனுபவித்தோம். அடுத்து திருவெம்பாவையின் பதினேழாவது பாடலை காணலாம். மாணிக்கவாசகரின் திருவடிகளை வணங்கி திருவெம்பாவையின் பதினேழாவது பாடலுக்குள் செல்வோம். செங்கண் அவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம்பாலதா கொங்குண் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடையிலோர் எம்பாவாய். இப்ப பாடிக்கிட்டே இறைவனை வணங்குறாங்க. எப்படி வணங்குறாங்க? பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடையிலோர் எம்பாவாய். இந்த தாமரை பூம்புனல்ல பாய்ந்து நீங்க நீராடுங்கள் பா பெண்களே அப்படின்னு எப்படி என்ன புகழ்பாடி, இறைவனுடைய புகழ்பாடி. செங்கண் அவன்பால், இறைவனுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் வந்து பெருமாள் தான். அவருடைய கண்கள் சிவந்த கண்கள். அவருக்கு அனுகிரகம் பண்றதை விட அதிகமான அனுகிரகம் திசைமுகன் பால், நான்முகன் என்ற பிரம்மனின் பால். அவர்தான் இந்த உடலையெல்லாம் படைக்கிறார். உயிர்கள் தங்கும் இந்த உடலையெல்லாம் படைப்பது நான்முகன். நம்ம எல்லாம் காப்பவர் செங்கண் திருமால். செங்கண் அவன்பால் திசைமுகன்பால் ம ஏனைய தேவர்கள், இந்திரியங்களை ஆட்டுவிப்பவன் இந்திரன், அந்த தேவர்கள் பால், ஏனைய தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதாக. அவர்களுக்கெல்லாம் அருளாத பெரிய இன்பம், பேரின்பம் நம் பாலதா இறைவன் நமக்கு அருள்கிறார். ஆதலால் கொங்குன் கருங்குழலி செங்கன் அவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் நம் இன்பம் நம் பாலதா நமக்கு அந் அந்த இன்பத்தை நமக்கு அருளி நம் தம்மை கோதாட்டி நம்மை எல்லாம் வளர்த்தெடுத்து நம்மை பாதுகாத்து நாம போய் இறைவனை கோயிலில் போய் காத்து கிடந்து பார்க்க வேண்டியதில்லை. அவர் என்ன பண்றாரு?
நம்மளை தேடி நம்ம வீட்டுக்கே வந்துடுறார். இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி. சிவபெருமான் வந்து எளியன், சௌலப்பியன் என்ற ச சமஸ்கிருதத்தில் சொல்லுவாங்க, வடமொழியில சொல்லுவாங்க. எப்படி எளியவன்னா அவங்களெல்லாம் தேடி போயும் அவரை பார்க்க முடியல. இவர் இங்கு நம்ம எல்லாம் பாராட்டி சீராட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி வேண்டும் நேரம் வேண்டுரு கொள்ளும் சிவபெருமான் ஒரு ஒரு அடியவர்களின் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி என்ன தரப்போகிறார்? யாருக்கும் கிட்டாத செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை, நம்மை ஆட்கொள்வதற்காக திருவடி பேரை நமக்கு தந்தருளும் சேவகன். நமக்கு அவன் சேவகன். உன் நம் நம் அவன் மேல் செலுத்தும் அன்பால் அவன் நமக்கு சேவகனாகிறான். எங்க எப்படி வரான்? நம்ம இல்லங்கள் நம்ம இல்லங்களே தேடி வரார். இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அம்கண் அரசை, அழகிய அரசை அடியோங்களுக்கு ஆரமுதை. நம் அடியவர்களுக்கெல்லாம் அவன் ஆறா அமுது, மற்ற அமுதம்லாம் தீர்ந்துரும். இந்த ஆறா அமுதான பேரின்ப அமுது அவன். அங்கண் அரசு அடியோங்களுக்கு ஆரமுது நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ, இத்தனையும் யோசிச்சு இத்தனையும் சிந்தித்து பங்கைய பூம்புனல் பாய்ந்த ஆடையிலோர் எம்பாவாய். அப்போ புனல் ஆடும் பொழுதே வழிபாடு நடக்குதுங்க. செங்கண் அவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம்பாலதா கொங்குண் கருங்குழலி நம்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்து அடையிலோர் எம்பாவாய் என்று ஆடி பாடி ஆடிக்கொண்டு பூ நீராடிக்கொண்டே இறைவனின் சௌலப்பியங்களை பாடி மகிழ்விக்கிறார்கள் தோழிமார்கள் என்ற அளவில் திருவெம்பாவையின் திருப்பாடலை நிறைவு செய்து அடுத்த அமர்வில் திருப்பாவையின் பதினெட்டாம் பாசுரத்தையும் திருவெம்பாவையின் பதினெட்டாம் பாடலையும் சிந்திக்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மாயோன் திருச்சிற்றம்பலம்.